Hi friends, இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கிளாஸில் கால் கிளாஸு துவரம் பருப்பும் கொஞ்சம் கூடுதலாக சிறு பருப்பும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பருப்பை கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம வச்சுருக்க பீர்க்கங்காயை தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி எடுத்துக்கிட்டு அதை நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேண்டாம், அது உடனே குழஞ்சிடும். ஓரளவுக்கு பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இப்பயே கடுகு, காஞ்ச மிளகா போட்டு சேர்த்து வேக வைக்கலாம். ஆனால் நான் வெறுமனே போட்டு வதக்கிடுறேன். ஃபஸ்ட்டு அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயும் இதில் சேர்த்து வதக்கணும். கூடயே கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். நம்ம பீர்க்கங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு பீர்க்கங்காய் கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதை சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க பருப்பு கூட நம்ம வதக்கின பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து குக்கரில் விசில் வேக விடணும். இதில் அதிகமாக நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். பீர்க்கங்காயில் நிறைய தண்ணி வரும். அதில் இருக்க தண்ணியே போதும். கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், ரசத்துக்கு போடுற ஜீரகத்தை எடுத்து நல்லா அரைச்சிக்கணும். நம்ம வேக வச்சதை எடுத்து திறந்து பார்ப்போம். இப்போ வெந்திருக்கு. அதை லைட்டாக ஸ்லோ பண்ணி வச்சுட்டு 3 விசில் விட்டாவே போதும், நல்லா குழைய வெந்துடும். பெருசாக போட்டனால தான் பீர்க்கங்காய் கொஞ்சம் தெரியும். ரொம்ப குட்டி குட்டியாக போட்டால் ரொம்ப குழஞ்சிடும் பருப்போட. அதனால் ஓரளவுக்கு பெரிய சைஸாக போடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் ஜீரகத்தையும் கலந்துக்கணும். அரைச்சி வச்சதையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வர வைக்கணும்.
தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா தாளித்த பிறகு நம்ம செஞ்சு வச்சுருக்க கூட்டு தேங்காய் ஊற்றி கொதிக்கிற கூட்டில் நம்ம தாளித்த இதை ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டா நம்ம சுவையான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.